பாகுபலி அப்படிங்கிற இந்த பெயர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுமைக்கும் ஒழிச்சிட்ருக்கிற, இந்தியாவை தாண்டியும் வெளிநாடுகளையும் ஒழிச்சிட்ருக்கிற ஒரு பெயர். திரைப்படம் அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த பெயருக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. இந்தியா முழுமைக்கும் பரவி இருந்த ஒரு மதத்துக்கும் இந்த பெயருக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. அது என்ன மதம், அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்தியா முழுமைக்கும் ஒரு காலத்தில் பரவி இருந்த மதம் சமணம். இந்த மதத்தில் முதல் தீர்த்தங்கரர் ரிஷபதேவர் அப்படிங்கிறவர். தீர்த்தங்கரர் அப்படின்னு சொன்னால் தன்னோட ஆன்மாவை பிறவி பெருங்கடல்ல இருந்து கரையேற்றிக்கிட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இவர் பிறந்த தினத்தை அச்சய திருதியினாலா கொண்டாடப்படுறதா ஒரு வரலாறு இருக்கு. இவருக்கு யசஸ்வதி, சுகந்தைன்னு சொல்லிட்டு ரெண்டு மனைவியர் இருந்தாங்க. யசஸ்வதிக்கு பரதன்கிற மகனும் பிராமி அப்படிங்கிற மகளும் உண்டு. சுகந்தைக்கு baahubali என்ற மகனும் சுந்தரி அப்படிங்கிற மகளும் உண்டு. ஆதிநாதர் தன் இரு மகள்களில் பிராமிக்கு எழுத்தையும் சுந்தரிக்கு எண்களையும் கற்றுத்தந்தார். இதனாலேயே எழுத்து முறையை பிராமின்னு சொல்லி அழைக்கிறோன்னு ஒரு குறிப்பு இருக்கு. ரிஷபதேவர் தன் நாட்டை ரெண்டு மைந்தர்களுக்கும் பங்கிட்டு தந்துட்டு நாட்டை விட்டு வெளியேறி கடும் தவம் புரிஞ்சு தீர்த்தங்கரர் ஆகிறாரு. ரிஷபதேவரோட இரண்டாவது மைந்தனான பாகுபலி அழகும் வீரமும் நிறைந்தவராக இருக்கிறாங்க. பாகுபலி அப்படின்னு சொன்னா வலிமையான புஜம் கொண்டவன் அப்படிங்கிறது ஒரு பொருள். மக்கள் எல்லாருமே அண்ணன் பரதனை விட தம்பி பாகுபலியையே ரொம்பவும் விரும்பினாங்க. இதனால கோபம் கொண்ட பரதன் தன் தம்பியோட பங்கையும் அபகரிக்கிறதுக்கு படையெடுக்கிறாங்க. போர்ல படை வீரர்கள் உயிரிழப்புகளை தடுக்கும் பொருட்டு அண்ணன் தம்பி இருவருக்கும் மட்டும் ரெண்டு பேரும் மட்டும் மல்யுத்தம், ஜலயுத்தம், அப்புறம் திருஷ்டி யுத்தம் இந்த மாதிரி போட்டிகள் நடத்தலாம்னு சொல்லிட்டு அமைச்சர் வந்து யோசனை சொல்றாங்க. சகோதரர்கள் ரெண்டு பேரும் அதுக்கு ஒப்புக்கிறாங்க. போட்டிகள் துவங்குது. எல்லா போட்டிகள்லையுமே அண்ணனை வந்துட்டு பாகுபலி வென்றுறாரு. இறுதியா அண்ணனை அடிச்சு கொல்லணும். ஆனா வாடிய தன் அண்ணனின் முகத்தை கண்ட பாகுபலி அண்ணனை அடிச்சு கொல்லாம தன் தலைமுடியை தானே பறிச்சு வீசி எரிஞ்சிட்டு சமணத்துறவியா ஆகிறாங்க. பல நாட்கள் கடும் தவம் புரிஞ்சும் பாகுபலிக்கு முக்தி கிடைக்கல. இதனால கவலையுற்ற பாகுபலியோட தங்கைகளான பிராமி அப்புறம் சுந்தரி ரெண்டு பேரும் ஆதிநாதர்கிட்ட இது பத்தி கேக்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, பாகுபலி யானையின் மேலிருந்து இறங்கினால்தான் முக்தி கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பாகுபலியை சந்திச்சு ரெண்டு சகோதரிகளும், அண்ணா ஏன் யானை மீது நின்று தவம் செய்யறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போதுதான் கடும் தவம் புரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அகங்காரம் தான் முக்திக்கு தடையா இருக்கு அப்படிங்கிற அதை வந்துட்டு அவங்க உணர்ந்துட்டு ஒரு வருடத்துக்கு மேலாக ஆடாம அசையாம நின்று தவம் புரிஞ்சு முக்தி அடைகிறாரு. இந்த பாகுபலிக்கு வந்து கோயில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டத்துல இந்திரகிரி மலையில் இருக்கிற சரவண பெலகோலால இந்த பாகுபலிக்கு கோயில் அமைக்கப்பட்டு வழிபடப்படுகிறது. இங்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சமணர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நுழையிறதுக்கு வழிவகுத்த இடம். தலைக்காடு கங்கர் அப்படிங்கிறவர் தான் இந்த 10ஆம் நூற்றாண்டுல பாகுபலி சிலையை நிறுவினவர். இது ஒரே பாறையால செதுக்கப்பட்ட சிலை. இந்த சிலையை அமைச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா சாவுண்டராயர் அப்படின்னு சொல்ற கொம்மதர்.
அதனாலேயே கொம்மதரோட ஈஸ்வரன் கோமதீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு பாகுபலியை அந்த கோயிலை வந்துட்டு அப்படி அழைக்கிறாங்க. இங்கே 12 வருடங்களுக்கு ஒரு முறை மகா மஷ்டாபிஷேக திருவிழா 20 நாட்கள் வந்துட்டு நடைபெறும். இந்த விழாவின் போது கோமதீஸ்வரருக்கு 1008 கலசங்களில் தண்ணீர், பால், தேங்காய், வெண்ணெய், வாழைப்பழம், குங்குமம், வெல்லம், சந்தனம் இந்த பொருட்களால் அபிஷேகம் செய்கிறாங்க. சமண சமயத்தோட முக்கிய நோக்கம் ஐம்புலன்களை அடக்கி முக்தி அடைகிறது தான். அந்த வகையில் வீரத்தில் தலை சிறந்தவனாக இருந்தாலும் துறவரம் பூண்டு முக்தி அடைந்து தான் ஒரு மாவீரன் அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருக்கிறாரு அந்த உண்மையான பாகுபலி. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.